அனைவருக்கும் வணக்கம். எனக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செப்டம்பர் மாதம் 13ஆம் தேதிக்கு பிறகு நவக்கிரகங்களில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றத்தின் காரணமாக மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களில் அதிரடியான மாற்றங்கள் ஏற்படுதுங்க. அதாவது கிரக நிலைகளினுடைய அமைப்பு அப்படிங்கிறத மகர ராசிக்காரர்களினுடைய வாழ்க்கையில் குடும்ப நிலவரம், பொருளாதாரம், உத்தியோகம், தொழில், வியாபாரம், ஆரோக்கியம், கல்வி, இப்படி அனைத்து தரப்பட்ட விஷயங்கள்லையுமே என்னென்ன பலன்கள், எப்படிப்பட்ட மாற்றங்கள் கிடைக்கப்பெற போகிறது, எந்த விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்கணும், எந்த விஷயங்களை மேற்கொண்டா சாதகமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான பல தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நவ கிரகங்கள் அப்படின்னு அழைக்கக்கூடிய 9 கிரகங்களில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றம் மகர ராசிக்காரர்களுக்கு பெரும் அளவில் பார்த்தோம் அப்படின்னா ஏற்றத்தாழ்வை கொடுக்க பெற்றாலும் சில விஷயங்களில் திடீர் அதிர்ஷ்டங்கள் கை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் தங்களுடைய வாழ்வாதாரத்தில் சின்ன சின்ன இடைஞ்சல்கள் ஏற்படுமே தவிர்த்து பெரிய அளவில் பாதிப்புகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் கிடையாதுங்க. அதே சமயம் ஆரோக்கிய விஷயத்தில் சற்று கவனத்தோடு இருக்க பாருங்க. ஏன்னா ஆரோக்கியம் ரீதியாக பார்க்கும் பொழுது மருத்துவ செலவுகள் ஏற்படுவதற்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கிறது. அதே சமயம் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது சில பல விஷயங்களில் உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குங்க. வீட்டில் சுபகாரியங்கள் நடைபெறலாம். தடைப்பட்ட சுபகாரியங்கள் நல்லபடியாக முடிவடைய வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சிலருக்கு கிடைக்கவே கிடைக்காது அப்படின்னு நினச்ச விஷயங்கள் கிடைக்கும். தொலைந்து போன பொருட்கள் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறது. என்றோ செய்த ஒரு நன்மை தங்களுக்கு தற்போது ஒரு மிகப்பெரிய அளவில் அனுகூலங்களை ஏற்படுத்தவிருக்கிறது அப்படின்னு சொல்லலாங்க. அதே மாதிரி முதலீடுகள் சார்ந்த விஷயத்தில் நல்ல பலன்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். சுய தொழில் தொடங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக செய்யலாம். இந்த காலகட்டம் அப்படிங்கிறது ஒரு சில விஷயங்களில் மட்டும் சிக்கல்கள், இடைஞ்சல்கள், கால தாமதம் ஏற்படுத்துமே தவிர்த்து பெரிய அளவில் பாதிப்புகளை ஏற்படுத்துவதற்கு கிடையாது அப்படின்னு தாங்க சொல்லணும். எல்லா விஷயத்திலையுமே ஏதாவது ஒரு நன்மை கிடைக்கப்பெறுவீங்க அப்படின்னு சொல்லலாம். ஒரு ஒரு விஷயத்திலையும் கால தாமதம் அப்படி இல்லைன்னா இழுபறியான நிலை போன்றவை உருவாகலாம். மற்றபடி பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாதுங்க. அதே மாதிரி நட்பு வட்டாரம் அதிகரிக்க செய்யும். புதிய புதிய நண்பர்கள் கிடைப்பாங்க. அவர்கள் மூலமா அனுகூல பலன்கள், உதவிகள் கிடைக்கப்பெறுவீங்க. உற்றார் உறவினர்களினுடைய ஆதரவு கிடைப்பதோடு அவர்களுடைய உதவியும் தங்களுக்கு கிடைக்கப்பெறும் அப்படின்னும் சொல்லலாம். குடும்பத்துல சுபிக்ஷத்திற்கு குறைவிருக்காது அப்படின்னும் சொல்லலாம். இருப்பினும் சில பல விஷயங்கள்ல கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன கருத்து வேறுபாடு ஏற்பட்டு உடனே நீங்கிடும். அது பெரிய அளவில் பாதிப்புகள் கிடையாது. மாணவர்களுக்கு இது ஒரு அதி அற்புதம் நிறைந்த ஒரு காலகட்டங்க.
கிரகங்கள் தங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவுல அற்புதத்தை நிகழ்த்தவிருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். தங்களுடைய கனவுகள், ஆசைகள் நிறைவேறக்கூடிய ஒரு காலகட்டம். பெற்றோர் ஆசிரியர்களினுடைய ஆதரவு முழுமையாக கிடைக்கப்பெறுவீங்க. தேர்வுகளில் தேர்ச்சி பெறுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது. அதே போல் விளையாட்டுத் துறையில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு இது ஒரு அதி அற்புதம் நிறைந்த ஒரு காலகட்டங்க. இருந்தாலும் விளையாடும் போது சற்று கவனத்தோடு இருக்க பாருங்க. அதே மாதிரி ஒரு சிலரை பொறுத்த வரைக்கும் வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறதுங்க. வீட்டுக்கு தேவையான அனைத்து வித மின்னணு மின்சாதன பொருட்களை வாங்கி கொடுத்து மகிழ்ச்சி அடைவீங்க. பிள்ளைகள் தங்கள் சொல்படி கேட்டு நடப்பது மனதிற்கு ஆறுதலை தருங்க. அதே போல் ஒரு சில விஷயங்களில் பார்த்தோம் அப்படின்னா ஏற்றத்தாழ்வுகள் இருந்தாலும் ஏதேனும் ஒரு நன்மையை அடைவீங்க அப்படின்னும் சொல்லலாம். மொத்தத்தில் இந்த காலம் பல வகையில் அனுகூலங்களையே தங்களுக்கு அதிகபட்சமாக வழங்கவிருக்கிறது அப்படின்னும் சொல்லலாம். சில பல விஷயங்களில் மட்டும் சின்ன சின்ன பிரச்சனைகளை எதிர்கொண்டாலும் பெரிய அளவில் பாதிப்புகள் கிடையாது அப்படின்னு தாங்க சொல்லணும். அது மட்டும் இல்லாமல்
வணிகஸ்தர்களுக்கு கூட்டாளிகளினுடைய ஆதரவு கிடைக்கும். தங்களின் வருமான வாய்ப்புகள் அதிகரிக்கலாம். அப்படிங்கிறதுனால பல விதத்தில் பண ஆதாயத்தையும் பெறுவீங்க. கவலைகளும் குறைய ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி பல விதத்தில் முன்னேற்றம் மாற்றங்களும் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. ஆன்மீக பயணங்கள், தொழில் தொடர்பான புதிய வாய்ப்புகள் கிடைக்கலாம். புதிய வேலைக்கான முயற்சியில் இருக்கிறவங்க எதிர்பார்த்த நல்ல வாய்ப்புகள் கிடைக்கப்பெறுவாங்க. தங்களின் திருமண வாழ்க்கை அப்படி இல்லைன்னா காதல் தொடர்பான விஷயத்தில் இணக்கமான மன சூழ்நிலை உருவாகலாம். தங்களின் ஆரோக்கியம் மேம்படும். இந்த காலகட்டத்தில் ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கலாம். தங்கள் வேலை, வியாபாரம், ஆன்மீகம் தொடர்பான பயணங்கள் செல்லவும் வாய்ப்புகள் இருக்கு. பணியிடத்தில் தங்களின் திறமைக்கான பாராட்டு கிடைக்கும். சிலருக்கு பதவி உயர்வு எதிர்பார்க்க வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது. தங்களுக்கு பல நல்ல செய்திகளும் கிடைக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறவுகள் மேம்படும். வீட்டில் திருமணம் உள்ளிட்ட சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். புதிய நண்பர்கள், வியாபாரத்தில் கூட்டாளிகள் கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. வணிகஸ்தர்களுக்கு பங்கு சந்தைகள் மூலமாக நன்மைகள் ஏற்படலாம். தங்களின் முதலீடுகள் மூலமாக பண லாபம் கிடைத்து திருப்தி அடைவீங்க. ஆரோக்கியம் மேம்பட்டு காணப்படும். தங்களுடைய மனது நேர்மறையான எண்ணமும் செயல்ல நிதானமும் அதிகரிக்கும். திருமண வாழ்க்கையில இணக்கமான சூழல் உருவாகலாம். உறவுகளும் வலுவடைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி தங்களுடைய வாழ்க்கையில பார்த்தோம் அப்படின்னா ஆன்மீகத்தின் மீது நாட்டமும், சிலர் ஆன்மீக யாத்திரை செல்லவும் வாய்ப்புகள் இருக்கு. நிதிநிலை சார்ந்த நன்மைகள், புதிய வாய்ப்புகள் பெறுவீங்க. குடும்ப வாழ்க்கையில மகிழ்ச்சியும் தங்களுடைய ஆரோக்கியமும் மேம்படும். நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். பிள்ளைகளிடமிருந்து சில நல்ல செய்திகள் கிடைக்க பெறுவீங்க. தங்களின் முன்னேற்றம் கண்டு குடும்பமே மகிழ்ச்சி அடையும். வேலை தேடுபவர்களுக்கு புதிய வேலையும் கிடைக்க பெறுவீங்க. பல விதத்துல முன்னேற்றம் தரக்கூடிய வாய்ப்புகள் அமைய பெறுங்க.
வேலை, கல்வி தொடர்பாக வெளியூர் வெளிநாடு செல்ல முயற்சி செய்பவர்களுக்கு எதிர்பார்த்த வகையில் நல்ல வாய்ப்புகள் அமையலாம். தங்களின் நிதி நிலை வலுவாகவே இருக்கும். இதனால் வாழ்க்கையில் மகிழ்ச்சி உண்டாக பெறுவீங்க.
வீடு, மனை அப்படின்னு ரியல் எஸ்டேட் தொடர்பாக லாபம் கிடைக்கும். தங்கள் வேலையில வெற்றிக்காக கொஞ்சம் போராட வேண்டியதாகவும் இருக்கும். இருந்தாலும் அதற்கான பலன் முழுமையாகவே கிடைக்க பெறுவீங்க. இந்த நேரத்துல கிரகங்கள் மற்றும் பிற கிரகங்களினுடைய பார்வை தங்கள் ராசியின் மீது விழறதுனால லாபம் சற்று அதிகரிக்கலாம். மேலும் பார்த்தீங்கன்னா குரு பகவான் பார்த்தீங்கன்னா மிக நன்மை தரக்கூடிய வகையில அமைய பெற்றிருக்கிறாரு. அதனால தங்கள் வேலையை முடிக்கிறதுல ஆற்றலும் தைரியமும் உற்சாகமும் நிறைந்து அதிகரித்து காணப்படுங்க. பணியிடத்துல சக ஊழியர்களுடன் இணக்கமாகவும் அவர்களின் ஆதரவையும் பெறுவீங்க. உங்களுடைய வருமான ஆதாரங்களும் அதிகரிக்கும். தான தர்மங்கள்லையும் இந்த காலகட்டத்துல ஈடுபடுவதற்கு உண்டான வாய்ப்புகளும் இருக்க பெறுகிறது அப்படின்னும் சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இந்த நேரத்துல பல வகையில பார்த்தோம் அப்படின்னா அதிர்ஷ்டங்கள் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகளும் இருக்க பெறுகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் தங்களுடைய வேலைகளை சரியான நேரத்துல செய்து முடித்ததற்கான புத்துணர்ச்சியும் திறமையும் நிறைந்திருக்கும். அதனால எதுலையுமே தங்களால வெற்றி அடையவும் முடியும். திருமண முயற்சியில உள்ளவர்களுக்கு அவர்கள் எதிர்பார்த்த விதத்துல நல்லவரன் அமைய வாய்ப்புகள் இருக்கிறது. தங்களுடைய கடின உழைப்பிற்கான வெகுமதியும் கிடைக்கப்பெறுவீங்க. நீங்க முன்னர் செய்த முதலீடு கடின உழைப்பிற்கான பலனை நற்பெயரை பெற வாய்ப்புகளும் இருக்கு. இந்த காலகட்டத்துல பணம் சம்பாதிப்பதற்கான புதிய வழிகள் தொடங்கலாம். சிலருக்கு வேலையில பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்புகளும் இருக்கு. தங்களின் சேமிப்பு அதிகரிக்கும். சுப வேலைக்கான விஷயங்கள்ல செலவு செய்வீங்க. அதனால குடும்பத்துல மகிழ்ச்சி அதிகரிக்கவும் செய்யலாம். அது மட்டும் இல்லாம இந்த நேரத்துல பல விதத்துல சாதகமான பலன்கள் தருவதற்குண்டான வாய்ப்புகளும் கூடுதலாகவே இருக்க பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். பல விஷயங்கள்ல அனுகூலமான நிலைகள் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகளும் இருக்கிறது அப்படின்னும் சொல்லலாம். மேலும் இந்த நேரத்துல உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா திருமண வாழ்க்கையில மகிழ்ச்சியும் திருமணத்திற்கு பெண் தேடுபவர்களுக்கு நல்ல செய்தியும் கிடைக்கும். தங்களுடைய மனம் தெளிவாகவே இருக்கும். அதனால வாழ்க்கையில முன்னேற்றத்திற்காக சிந்திக்கவும் வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி கொள்ளவும் முடியும். நிதி நிலையில எதிர்பார்த்த முன்னேற்றம் ஏற்படலாம். தங்கள் வேலையை மாற்றுவது தொடர்பாக முயற்சி செய்பவர்களுக்கு எதிர்பார்த்த வகையில நல்ல வாய்ப்புகள் கிடைக்கப் பெறலாம். அதே சமயம் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் தன்னம்பிக்கை, தலைமைத்துவ திறன் அதிகரிக்கக்கூடியதாகவே இருக்குங்க.
இருந்தாலும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில விஷயங்களில் நீங்கள் கொஞ்சம் சாதுரியமாக நடந்து கொள்ள வேண்டியதாக இருக்கும். அதே மாதிரி பணம் சேர்ப்பதற்கான முயற்சிகளில் எதிர்பார்த்த வெற்றி அடைவீங்க. பணியிடத்தில் தங்களின் புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி கொள்வீங்க. தங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்பும் வேலையில் எதிர்பார்த்த ஏற்றமும் இருக்க பெறலாம். திருமண முயற்சியில் ஈடுபட்டால் நல்ல வரன் அமைய வாய்ப்புகள் இருக்கு. யாரிடமும் வாக்குவாதங்களையோ இல்லை பணத்தை கடனாக வாங்குதலையோ தவிர்த்து கொள்ளுங்க. தான தர்மங்களில் ஈடுபடுறது நல்லதுங்க. தொழில் தொடர்பான பயணங்கள் நல்ல அனுகூல பலனை தருங்க. சிலருக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்க பெறலாம். வாழ்க்கையில வரக்கூடிய வெற்றியும் பாராட்டும் நிறைய கிடைக்க வாய்ப்புகள் உண்டு.